அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தொட்டா சிணுங்கி அப்படிங்கிற ஒரு செடி, பா அதை பார்த்த உடனே தொட்டா அது சிணுங்கும். இந்த தொட்டா சிணுங்கியை பற்றி எவ்வளவோ விஷயங்கள் சொல்லலாம். நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. எதெல்லாம் மனிதனை காப்பாற்றுகிறதோ அது எல்லாமே மனித உயிருக்கும் வாழ்க்கைக்கும் வெற்றியாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த தொட்டா சிணுங்கி அப்படின்னா அது வசியத்துக்கு பயன்படுமே அப்படின்னு தான் நிறைய நினச்சிருக்காங்க. தொட்டா சிணுங்கியை பயன்படுத்தி ஒரு மனிதன் வாழ்க்கையில் சுலபமாக உயரலாம். உதாரணத்திற்கு ஒவ்வொரு மரமும் ஒரு செடியும் இயற்கையோடு இணைஞ்சே இருக்குது. நீங்கள் நினைக்கிறீங்க, கிட்டத்தட்ட வாயு வேகம் மனோ வேகத்தோடு செயல்படக்கூடியது தொட்டா சிணுங்கி. இந்த தொட்டா சிணுங்கி என்பது மூலிகையினுடைய ராணியின் சேவகன். அதாவது பெரிய ராஜா இருப்பார், ராணி இருப்பாங்க, ராணிக்கு பக்கத்துலேயே இருப்பார். விருட்ச சாஸ்திரங்களினுடைய ராஜா வந்து அரச மரம், ராணி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆத்தி மரம். அத்தியும் ஆத்தியும் கணவன் மனைவியாக இருந்தார்கள். இதெல்லாம் கைலாயத்திலிருந்து வந்தது. மேலே பிரம்மா படைக்கின்ற பொழுது சிலவற்றை தன் கைவசப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட வித்துக்களில் இந்த தொட்டால் சிணுங்கியும் ஒன்று. இதில் நம்முடைய உடம்பில் வந்து பொறுத்தளவில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸ்கள் இது மின்னோட்டத்தை சரி பண்ணக்கூடியது. அது வந்து தொட்டுட்டோம்னா ஒரே நாடியில் ஏழு உலகத்தையும் தொடர்பு கொள்ளுமா. அது பூமிக்கடியிலையும் செல்லக்கூடிய ஆற்றல் உண்டு. அதனுடைய உணர்வுகள் தொட்டால் சிணுங்கியை பயன்படுத்தி அதை தொட்டுட்டே வர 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 குழந்தைகள் நாளடைவில் கல்வியில் வளர்ச்சி அடைவதை பார்க்கலாம். தொட்டால் சிணுங்கி சாதாரணமான விஷயம் இல்லை. மனித உணர்வுகளோடு மூளையின் செல்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. யாரையாவது நினச்சிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அது நடக்கணும் அப்படின்னா மேல் உலகத்தில் இருக்கக்கூடிய நூற்றி எட்டு மூலகங்கள் ஆகாயத்தில் இருக்குது. நாம் மனசால் எதை வேண்டி எதை பிரார்த்திக்கிறோமோ எதை நினைக்கிறோமோ அதை வேகமாக அசைச்சு அசைச்சு இழுத்து நம்மளோடு கொண்டாந்து சேர்க்கும். சில நேரங்களில் நம்ம நினைக்கிறது நடக்கலை, சில நேரம் நினைத்தது வேகமாக நடக்குது. அப்போ மனிதர்கள் வெவ்வேறு விதமான கிரகங்களினால் பாதிக்கப்படுறாங்க. கிரகம் என்பது ஒரு ஒருத்தரை பாதிக்குது அப்படின்னா நம்முடைய எண்ணங்களை சிதைக்கிறது. இப்போ நம்ம நினைச்சது வேகமாக நடப்பதற்கு சில தாவரங்களில் தொட்டா சிணுங்கி வேகமாக பயன்படும். இந்த தொட்டா சிணுங்கியே என்ன செய்யும்னா கல்வியோடு தொடர்புடையது, வீரத்தோடு தொடர்புடையது, அழகோடு தொடர்புடையது, குழந்தைகளுக்கும் தொடர்புடையது. பிறந்த குழந்தைகள் தொட்டாசினிங்கை எடுத்து அந்த காலத்தில் காய அது பண்ணி வச்சு மந்திரம் சொல்லி ஒரு குழிகளை அடைச்சி வச்சுருப்பாங்க. அது என்ன செய்யும்னா அது உடலோடு இணைந்து நம்ம உடம்பில் தோள்களோடு இதாகி நிலத்தில் நமக்கு வேணுங்கிற பாதுகாப்பாக இருக்கும். தொட்டால் சினுங்கியோட அதே போல் இன்னொரு வகை இருக்குது, அதாவது வந்து வசம்பு என்று சொல்வார்கள், பெயர் சொல்லாதது. இந்த ரெண்டும் காம்பினேஷன் பண்ணி இணைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் எந்த விதமான இடங்களும் தளர்களும் இல்லாமல் முன்னேறி போகலாம். தொட்டால் சிணுங்கி வசம்பி ரெண்டு ரெண்டையும் எடுத்து ஒன்றாக தாயத்தில் அடைச்சி முருகப்பெருமானுடைய குக மந்திரத்தை சொல்லும் பொழுது அது என்ன செய்யுதுன்னா, வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய இடுமருந்து, பிறரால் ஏவி விடப்பட்ட வசியங்கள், இதெல்லாம் தீய வசியங்கள் முறிக்கிறது. அதனால் தொட்டால் சிணுங்கி பொறுத்தளவில் வந்து கணவன் மனைவி உறவுக்குள்ள அன்பு செலுத்தும். கணவன் மனைவியை நினைக்கிறது, மனைவி கணவனை நினைக்கிறது. பெரும்பாலும் சில தொழில் விஷயங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஒரு விஷயத்துக்கு இந்த தொட்டால் சிணுங்கி பயன்படுது. ஆனால் நல்ல விஷயத்துக்கு அது வேகமாக வேலை செய்யும். தீய விஷயங்களோடு சேரும் பொழுது வம்சாவளியை பாதிக்குது. அதனால் நாம் தீய வழியில் போகக்கூடிய இந்த மெத்தாலஜியை நாம் சொல்கிறதில்ல. நல்ல விஷயங்களை பயன்படுத்தி தொட்டால் சிணுங்கியோடு செய்யலாம். தொட்டால் சிணுங்கியில் ஒரு அறிவியல் குறிபாடுகள் இருக்கிறது. அது என்ன செய்யும் அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த அந்த சென்சஸ், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மெத்தட், அந்த பவரை பயன்படுத்தி அவைகள் சுருங்குது. நம்ம உடம்புலையும் சில எலக்ட்ரான்ஸ் இதெல்லாம் இருக்குது. அந்த வேவ் லென்த் ஆனது அதுகளை தொட்ட மாத்திரத்தில் அவைகள் தன்னை சுருங்கி கொள்கிறது. எப்பொழுதெல்லாம் தொட்டால் சிணுங்கி சுருங்காமல் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அது கண் இமைக்காமல் நம்ம தூங்கிக்கிட்டே இல்லாமல் முழிச்சுக்கிட்டே இருக்கும். சூரியன் வந்தால் மட்டும்தான் அந்த தொட்டால் சிணுங்கி விருத்தி ஆகுது, விரிவடைகிறது. ஆதித்தன் என்றால் சூரியன், சூரியன் என்றால் சௌரியத்தை தருபவர். சூரியன் தான் நமக்கு உடலுக்கும் உயிருக்கும் அதிபதி. உடம்பிலே பொறுத்தளவில் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து கொடுக்கக்கூடிய சூரியன் வருகின்ற பொழுது அந்த தொட்டால் சிணுங்கியானது சூரியனோடு ஐக்கியமாயிருக்கும். அவர் ஒளிப்பட்ட மாத்திரத்தில் உலகத்திற்கு பயன்படும். உலகத்திற்கு பயன்படக்கூடிய தாவரங்களிலே தொட்டால் சிணுங்கி மிகச்சிறந்த உன்னதமானது. அவைகளை பயன்படுத்தி நமக்கு தொழில் வெற்றி, குழந்தைகள் கல்வி, நினைத்த காரியம் ஒரு பேப்பரில் எழுதி வச்சு அதை உள்ளே மடித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை இது எனக்கு நடந்து விட்டது என்று எழுதிவிட்டு அதுக்குள் மடித்து வைத்து கொள்ளலாம். இப்படி ஒரு நாம் பல வகைகளில் அதை பயன்படுத்தலாம். நேர்மையான வழியில் பயன்படுத்தி நல்லவைகளை அடைந்து மேன்மை அடைய எனக்கு வாழ் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.